ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/11/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவரத்தில் எப்படி இருப்பது? இன்று பாப்தாதா தன்னுடைய சென்ற கல்பத்து மீண்டும் கண்டெடுக்கப்பட்ட தந்தையை தெரிந்து கொண்டு மேலும் ஆஸ்தியை அடையக்கூடிய கோடியிலும் சிலரான அந்த மாதிரி ஒரு விசேஷ குரூப்பை பார்த்து கொண்டிருந்தார். அது எந்த குரூப்பாக இருக்கும்? இன்று விசேஷமாக இல்லறத்தில் இருக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருந்தோம். உலகத்தில் நாலாபுறங்களிலும் குழந்தைகளுடைய இல்லறத்தின் ஸ்தானத்தையும் பார்த்தோம். வியாபாரம், வேலை செய்யும் ஸ்தானங்களையும் பார்த்தோம். குடும்பங்களையும் பார்த்தோம். மேலும் இன்றைய மிக தரம் குறைந்த இயற்கை மற்றும் சூழ்நிலைகளினுடைய பாதிப்பாக என்னென்ன ஏற்படுது, அரசாங்கத்தினுடைய பாதிப்பு என்னென்ன ஏற்படுது என்று இந்த நிலைமைகளை பார்த்து கொண்டிருந்தோம். பார்த்து கொண்டிருக்கும் போதே பல குழந்தைகளுடைய அதிசயமான வகையில் எப்படி இல்லறத்தில் இருந்து கொண்டும் விலகி இருக்கிறாங்க என்பதையும் பார்த்தோங்கிறாங்க. குடும்ப வாழ்க்கை மற்றும் விடுபட்டிருக்கும் நிலை, இந்த இரண்டினுடைய சமநிலை வைக்கிறவங்க தமது உயர்ந்த பங்கை மிக நன்றாக செஞ்சிட்ருக்கிறாங்க. எப்பொழுதும் தந்தையின் உடன் இருப்பவராகி மேலும் பார்வையாளராகி மிக நன்றாக தனது பங்கை செய்து கொண்டிருக்கிறாங்க. உலகின் எதிரில் ஒரு எடுத்துக்காட்டாக ஆகியிருக்கிறாங்க. எப்பொழுதும் தந்தையின் நினைவின் குடநிழலின் கீழ் எந்தவிதமான மாயாவின் தாக்குதலிலிருந்தும் மற்றும் மாயாவின் அநேக கவர்ச்சிகளிலிருந்தும் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கிறவங்க இவங்க. அந்த மாதிரி உலகத்திலிருந்து விலகிய மற்றும் வினோதமான குழந்தைகளை பார்த்து தந்தையும் குழந்தைகளின் மகிமை பாடிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பல குழந்தைகள் இல்லறத்தில் இருக்கிறாங்களோ அவங்களையும் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க பாபா. ஆனால் உண்மையான குழந்தைகளாக இருக்கும் காரணத்தினால பாபாவும் அவங்க மேலே எப்பொழுதும் திருப்தியாக இருக்கிறாங்க. விலகியிருந்தும் அன்பாகவும் இருப்பதனுடைய ரகசியத்தை தெரிந்திருக்கிற காரணத்தினால எப்பொழுதும் தன் மேலேயும் திருப்தியாக இருக்கிறாங்க. குடும்பத்தையும் திருப்தியாக வச்சுக்கிறாங்க. கூடவே பாப்தாதாவும் எப்பொழுதும் இவர்கள் மேல் திருப்தியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி தன்னையும் மற்றும் மற்றவர்களையும் திருப்தியாக வைத்திருக்கும் ரகசியத்தை அறிந்து நடந்து கொள்ளும் குழந்தைகளுக்கு ஒரு பொழுதும் தனக்காகவும் மேலும் வேறு யாருக்காகவும் யாரையும் நீதிபதியாக ஆக்குவதற்கான அவசியம் இருப்பதில்லை. ஏன்னா வழக்கே இல்லை அப்படின்னா நீதிபதி ஏன் வைக்கணும்? கணவன் மனைவி திருப்தியாக இருந்தாங்க அப்படின்னா நீதிபதியும் என்ன செய்வார் என்று பல தடவை கேட்டிருக்கீங்க இல்லையா? தன்னுடைய சமஸ்காரங்களின் வழக்கே தன்னிடம் மிக அதிகமாக இருக்கும். அதன் மேல் தன் மனதிற்குள்ளேயே மிகுந்த வாதம் நடக்கும். சரியா அல்லது தவறா, இப்படி இருக்கணுமா அல்லது இருக்கக்கூடாதா, எந்த அளவு இருக்கணும், அப்படி இந்த மாதிரி வாதம் நடந்துக்கிட்டே இருக்குது. மேலும் எப்பொழுதும் தானே தீர்ப்பளிக்க முடியாது அப்படின்னா மற்றவர்களை தீர்ப்பளிப்பவராக ஆக்க வேண்டியதாக இருக்குது. சிலருக்கு சிறிய விஷயமாக இருக்கும், சிலருக்கு பெரிய விஷயமாக இருக்கும். ஒருவேளை தந்தை மற்றும் நீங்கள் இருவரும் சேர்ந்து முடிவெடுத்தீங்க அப்படின்னா ஒரு நொடியில் முடிஞ்சிடும். மேலும் வேறு யாரையும் தீர்ப்பளிப்பவராக அல்லது வக்கீலாக அல்லது நீதிபதியாக ஆக்குவதற்கு அவசியமே இருக்காதுன்னு பாபா சொல்கிறாங்க. குடும்பத்தில் ஒருவேளை ஏதாவது விஷயம் நடக்குது அப்படின்னா தாய் தந்தையர் அந்த விஷயத்தை குழந்தைகள் வரை சென்றடைய விடுவதில்லை என்ற நியமம் இருக்குது இல்லையா? அங்கேயே தெளிவுபடுத்தி உள்ளடக்கிடுறாங்க, அதாவது முடிச்சிடுறாங்க. ஒருவேளை மூன்றாம் நபர் வரை விஷயம் சென்றது அப்படின்னா அது அவசியம் பரவும். மேலும் எந்த அளவு ஒரு விஷயம் பரவுதோ அந்த அளவு அது வளர்ந்து கொண்டே இருக்கும். எப்படி ஸ்தூல நெருப்பு எந்த அளவு பரவுமோ அந்த அளவு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதுவும் சின்ன சின்ன விஷயங்கள், விதவிதமான விகாரங்களின் நெருப்பை அங்கேயே அணைச்சிடுவாங்க, பரவ விடுறது கிடையாது. குடும்பத்தில் தந்தை மற்றும் உங்களை தவிர மூன்றாவது நெருக்கமான ஆத்மா, அதாவது பரிவாரத்தினுடைய ஆத்மாக்களிலும் அந்த விஷயம் பரவக்கூடாது. கணவன் மனைவி திருப்தியாக ஒத்து போயிடுங்க. கோபம் என்பது ரகசியத்தை அறியாமல் இருப்பதற்கு சமமாகும். ஏதாவது ஞானத்தினுடைய ரகசியத்தை தவற விடுறீங்க அப்படின்னா அப்போ கோபப்படுறீங்க, அது தன் மேலேயும் இருக்கும், மற்றவர்களின் மேலும் இருக்கும். ஆகினால வழக்கறிஞர் வைத்து கொள்வதனால அதே சிறிய விஷயம் பெரிய வழக்காக ஆகிடுது. ஆகினால மூன்றாம் நபருக்கு சொல்றீங்க அப்படின்னா வீட்டினுடைய விஷயத்தை வெளியில கொண்டு செல்வது எப்படி? இன்றைய உலகத்தில் ஏதாவது பெரிய வழக்கு இருக்குது அப்படின்னா செய்தித்தாள் வரை பரவிடும்.
அப்படி இங்கேயும் பிராமண பரிவாரத்தின் செய்தித்தாளில் வந்துடுது. ஆகையினால ஏன் உங்களுக்குள்ளேயே முடிவெடுத்து கொள்ளக்கூடாது? தந்தை தெரிந்து கொள்ளட்டும் மற்றும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மூன்றாம் நபர் வேறு யாரும் தெரிந்து கொள்ள வேண்டாம். சில சில குழந்தைகளுடைய எண்ணங்கள் வந்தடையுது. கணவன் மனைவி என்பதோ சரிதான், ஆனால் கணவன் உடலற்றவர் மற்றும் மனைவி உடலில் இருப்பவர் என்றால் இணைப்பு குறைவாக ஏற்படும். ஆகையினால சில நேரம் தொடர்பு ஏற்படுது, சில நேரம் ஏற்படுறதில்லை. சில நேரம் உரையாடல் வந்துடுது, மேலும் சில நேரம் வந்தடையறதில்லை, அதாவது பதில் கிடைக்கிறதில்லை. ஆகையினால தீர்ப்பளிப்பவரை வைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் கணவன் அந்த மாதிரியானவர், அவரால் பல ரூபங்கள் எடுக்க முடியும். நீங்கள் எந்த ரூபத்தை விரும்புகிறீங்களோ அதை ஒரு நொடியில் வந்தேன் ஐயா என்று கூறி ஆஜராக முடியும். ஆனால் நீங்களும் தந்தைக்கு சமமாக பல ரூபம் எடுப்பவராக ஆகணுங்கிறாங்க பாபா. தந்தையோ ஒரு நொடியில் உங்களை தூக்கி கொண்டு சென்றுடுவார். தந்தை வதனத்திலிருந்து ஆக்காரத்தில் வர்றார், நீங்கள் சாக்காரத்திலிருந்து ஆக்காரத்தில் வாங்க. சந்திக்கும் இடம் வரையோ வந்தடையுங்க. சந்திப்பதற்கான இடமும் மிக நல்லதாக வேணும் இல்லையா? சூட்சும வதனம் ஆகாரி வதனம் சந்திப்பதற்கான ஸ்தானம் ஆகும் சொல்கிறாங்க பாபா. நேரமும் நிச்சயிக்கப்பட்டிருக்குது, நேர்காணலுக்கான நேரமும் இருக்குது, இடமும் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. இருந்தும் ஏன் சந்திப்பு ஏற்படலை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. என்ன தவறு நடக்குது அப்படின்னா, நீங்கள் அங்கே மண்ணோடு சேர்த்து வர விரும்புகிறீங்க. இந்த உடல் மண் தான் இல்லையா? எப்போ மண்ணின் வேலை செய்ய வேண்டுமோ அப்போ செய்யுங்க. ஆனால் சந்திக்கும் நேரத்தில் இந்த தேக உணர்வை விட வேண்டியதாக இருக்கும். எது தந்தையினுடைய ஆடையோ அதே போல் தான் உங்களுடைய ஆடையும் இருக்கணும், சமமாக இருக்கணும் இல்லையா? எப்படி தந்தை நிராகாரத்தில் ஆக்காரி ஆடையை அணிகிறார் இல்லையா? அப்படி ஆக்காரி மற்றும் நிராகாரி பாப்தாது ஆகிடுறாங்க. நீங்களும் ஆக்காரி பரிசுத்த ஆடையை அணிஞ்சு பாருங்க. பல பலவென மின்னும் ஆடையை அணிந்து வந்தீங்க அப்படின்னா தான் சந்திப்பு நடக்க முடியும் பாபா சொல்கிறாங்க. ஆடை அணிய தெரியாதா அப்படிங்கிறாங்க. ஆடை அணியுங்கள் மற்றும் வந்தடையுங்கள். இது அந்த மாதிரியான ஆடை. அது மாயாவினுடைய வாட்டர் ப்ரூஃப் மற்றும் ஃபயர் ப்ரூஃப் அப்படிங்கிறாங்க. இந்த பழைய உலகத்தினுடைய உள் உணர்வு மற்றும் வைப்ரேஷன் ப்ரூஃப் ஆகும். இவ்வளோ நல்ல ஆடை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், இருந்தும் அந்த பிரத்யேகமாக சந்திப்பதற்கான ஒதுக்கப்பட்ட நேரத்தில் கூட அணியறது இல்லை. பழைய ஆடை மேல் அதிக அன்பு இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
எப்போ இருவருமே சமமாக ஜொலிக்கும் ஆடை அணிந்தவர்களாக இருப்பாங்களோ, மேலும் ஜொலிக்கும் வதனத்தில் இருப்பாங்களோ, அப்போ தான் நல்லா இருக்கும். ஒருவர் பழைய ஆடை அணிந்திருக்கிறவங்க, இன்னொருவர் ஜொலிக்கும் ஆடை அணிந்திருக்கிறவங்க அப்படின்னா ஜோடி இணைய முடியாது. ஆகினால அனுபவம் ஆவறதில்லை. பழைய வைப்ரேஷன்கள் இடையூறு செஞ்சிடுது. ஆகினால தங்களுக்குள் நடக்கும் ஆன்மீக உரையாடலுக்கான பதில் கிடைப்பதில்லைங்கிறாங்க பாபா. தெளிவாக புரிய முடியறதில்லை. ஆகினால மற்றவர்களை அற்ப காலத்திற்கான ஆதாரமாக எடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பார்க்க போனால் இந்த கணவன் மனைவியினுடைய உறவு அந்த அளவு அன்பு நிறைந்தது மற்றும் நெருக்கமானது. சமிக்சை மூலமாகவே புரிஞ்சிப்பாங்க. சமிக்சை மூலம், சூட்சம எண்ணத்தின் மூலம் புரிஞ்சிப்பாங்க. இது அந்த மாதிரி அன்பினுடைய உறவு. பின்பு இடையில மூன்றாம் நபரை ஏன் கொண்டு வர்றீங்கன்னு பாபா கேட்குறாங்க. மூன்றாம் நபரை கொண்டு வருவது அப்படின்னா தன்னுடைய சக்தி மற்றும் நேரத்தை வீணாக்குவது. மற்றபடி என்னுடைய சந்திப்பு எப்படி இருந்தது, என்னுடைய ஆன்மீக உரையாடல் என்னவாக இருந்தது என்று இந்த விஷயத்தை சகயோகியாகி உங்களுக்குள்ள உரையாடல் செய்யுங்க. தீர்ப்பளிப்பவராக்கி உரையாடல் செய்யாதீங்க. வழக்கை எடுத்துக்கொண்டு உரையாடல் செய்யாதீங்க. ஆகையினால தீர்ப்பளிப்பவரை விட்டுடுங்க, திருப்தியாகிடுங்க. எப்போ விருப்பம் வச்சு இருக்கீங்களோ பின்பு இடையில வேறு யாரையாவது ஏன் கொண்டு வரீங்க? இடையில கொண்டு வந்தீங்க அப்படின்னா இடையில குழியில் வந்துடுறீங்க. இடையில கொண்டு வந்தீங்க அப்படின்னா இடையில குழியில் வந்துடுறீங்கிறாங்க பாபா. காப்பாற்றுவதற்கான கடின உழைப்பையோ மீண்டும் கணவனுக்குத்தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆகையினால உலக நன்மை செய்யும் காரியம் நின்றுடுது. பின்பு விநாசம் எப்பொழுது ஏற்படும் அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ மனைவிமார்கள் தயாராகவே இல்லை அப்படின்னா எப்படி விநாசம் செய்வது? விநாசம் ஏன் ஆகலை என்று இப்போ புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆடையை மாற்ற தெரியல அப்படின்னா உலகை எப்படி மாற்றுவீங்க? நல்லது. இப்போது குடும்பத்தினரினுடைய நிலையை பின்பு சொல்வோம். இன்றோ உங்களினுடைய குடும்பத்தின் நிலையை சொன்னோம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் ரகசியம் அறிந்து நடந்து கொள்ளும், யுக்தி நிறைந்து நடந்து கொள்ளும், எப்பொழுதும் நெருக்கமான சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய, எப்பொழுதும் திருப்தியாக இருக்கக்கூடிய, மேலும் அனைவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய, எப்பொழுதும் சந்திப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய, அந்த மாதிரி எப்பொழுதும் தந்தையின் உடனிருக்கும் மற்றும் பார்வையாளராக இருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம்.
வரதானம், சங்கம யுகத்தின் அனைத்து பிராப்திகளை நினைவில் வைத்து முன்னேறும் கலையை அனுபவம் செய்யக்கூடிய உயர்ந்த பிராப்தி நிறைந்தவர் ஆகுக. உயர்ந்த பிராப்தி நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னா பாப்தாதா சொல்கிறாங்க, சங்கமயுகத்தினுடைய அனைத்து பிராப்திகளை நினைவில் வச்சு முன்னேறும் கலையை அனுபவம் செய்யுங்க. அப்படி பரமாத்மாவுடைய சந்திப்பு மற்றும் பரமாத்ம ஞானத்தினுடைய விசேஷம் அழியாத பிராப்திகளை அடைவது. சங்கமயுகம் முயற்சி செய்யும் வாழ்க்கை மற்றும் சத்தியுகம் பிராப்தியினுடைய வாழ்க்கை என்று அப்படி கிடையாது. ஒரு அடியை எடுத்து வைங்க, மேலும் 1000 அடி பிராப்தியை அடைங்க என்பதுதான் சங்கமயுகத்தினுடைய விசேஷம். அப்படி முயற்சி செய்கிறவங்க மட்டும் இல்லை, ஆனால் உயர்ந்த பிராப்தியையும் செய்பவர் என்ற இந்த சொரூபத்தை எப்பொழுதும் எதிரில் வைங்க. பிராப்தியை பார்த்து சுலபமாகவே ஏறும் கலையினுடைய அனுபவம் செய்வீங்க. என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்தாகிவிட்டது என்ற இந்த பாடலை பாடினீர்கள் என்றால் சோர்வடைவது, தூங்கி விழுவதாகி அவற்றிலிருந்து விடுபட்டுடுவீங்க. என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்தாகிவிட்டது அப்படிங்கிற இந்த பாடலை பாடினீங்க அப்படின்னா சோர்வடைவது, தூங்கி விழுவது ஆகியவற்றிலிருந்து விடுபட்டுடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன், பிராமணர்களுடைய மூச்சு தைரியம், அதன் மூலம் கடினத்திலும் கடின காரியம் கூட எளிதாகிவிடும் அப்படிங்கிறாங்க பாபா. பிராமணர்களுடைய மூச்சு தைரியம், அதன் மூலமாக கடினத்திலும் கடின காரியம் கூட எளிதாகிவிடும் சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.